ஒவ்வொரு நாளும் நீங்க தேவ அன்பை ருசிக்கிறீங்க. அது உங்களுக்கு தெரியுமான்னு உங்களுக்கு தெரியாது. நீங்க தியானிச்சு பாருங்க, இன்னைக்கு நான் என்னென்ன விதத்துல எல்லாம் தேவ அன்பை ருசிப்பாங்க. சின்ன சின்ன காரியங்களா இருக்கும், பெரிய பெரிய காரியங்களை எதிர்பார்க்காது. சின்ன சின்ன காரியங்களை நீங்க தேவ அன்பை உணரலாம் ஒவ்வொரு நாள். ஆனா அந்த அன்பை நீங்க மற்றவருடைய வாழ்க்கையில நீங்க கொடுக்குறீங்களான்னு பாருங்க. வாசிங்க.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாயிருந்தால் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து கொள்வார்கள் என்றார்.
நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால்தான் நீங்கள் என்னுடைய சீஷர்கள். அப்ப எனக்குள்ள அன்பு இல்ல. நம்ம என்ன மட்டும் சொல்றோம், உங்களை காட்டிலும் நாங்க ஒரு பெரிய சபைக்கு போகிறோம், அது உங்களை காட்டிலும் ரொம்ப ஸ்ட்ரிக்டான ஒரு சபை, அது சன்னியாச ஊழியம், அங்க வெண்வசம் தரிச்சு தான் இருக்கணும், அங்க ஜெபம் உபவாசம் சப்பு சவறு எல்லாம் இருக்குன்னு சொல்லி நம்ம என்ன செய்யறோம், பெருமையா பேசுறோம். ஆனா ஆண்டவர் சொல்றார், இதனால நீ என்னுடைய சீஷன் சொல்லி உன்னை காண்பிக்க முடியுமா? காண்பிக்க முடியாது. இவைகள் எதுவுமே இல்லாம இருந்தும் எனக்குள்ள அன்பு இருக்குமே ஆனால் நான் தேவனுடைய சீஷன், இயேசு கிறிஸ்துனுடைய சீஷன் என்பதை வெளிப்படுத்த முடியும். வேதம் தெளிவா இருக்கு. நீங்க இப்ப எதை பிடிக்கணுமோ அதை விட்டுட்டீங்க, எதெல்லாம் விடணுமோ அதை தான் பிடிச்சிட்டு இருக்கு. நாங்க அப்படியாங்க, நாங்க இப்படியாங்க, குப்பை, ஒன்னும் மேன்மை பாராட்ட ஒண்ணுமே கிடையாது. எதை குறித்து தான் மேன்மை பாராட்டும்? தேவனுடைய இரக்கத்தை பெற்றுக்கொண்டேன், அவருடைய இரத்தத்தினாலே இருதயம் சுத்திகரிக்கப்பட்டது, என்னுடைய இருதயம் சுத்த இருதயமா இருக்கிறது, என்னுடைய மனசாட்சி நல் மனசாட்சியா இருக்கு. அதனால என்னால் என்ன செய்ய முடியுது? அடுத்தவர்களை என்ன போல நேசிக்க முடியுது. இங்கதான் முக்கியமான காரியம். அடுத்தவர்களை என்ன போல நேசிக்க முடியுது, அடுத்தவங்களுடைய கஷ்டங்களை என்னுடைய கஷ்டமாக எனக்கு உணர முடியுது. இங்கதான் அன்பு வெளிப்படுது. இந்த ஒரு காரணத்தினாலதான் மற்றவங்களுக்கும் உங்களுக்கும் ஒரு பெரிய ஒரு வித்தியாசத்தை ஜனங்கள் காண்பார்கள். ஏன் அவனை பார்த்தா அவங்க சபைக்கு போகணும் தோணும், அவன் அன்புள்ளவனா இருக்கிறான் ஐயா, அவன் சகிச்சுக்கிட்டான் ஐயா, பொறுத்துக்கிட்டான் ஐயா, அவன்கிட்ட இல்லைன்னா வரைக்கும் இருக்கிறத தந்துட்டு நீங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவன் நடந்து போறான் ஐயா. அப்ப ஏதோ ஒரு வித்தியாசம் அவன்கிட்ட இருக்குயா. அதான் அன்பு. நீங்கள் ஒருவரில் ஒருவர் அன்புள்ளவர்களாய் இருந்தால் அதனால்தான், வேற எதுனாலும் இல்லை. அன்புங்கிற ஒண்ணு இருந்தா மட்டும்தான் அதனால் நீங்கள் என்னுடைய சீஷர்கள் என்று எல்லாரும் அறிந்து. அப்படின்னா தேவனுடைய சித்தம் என்ன, அவருடைய நோக்கம் என்ன? நான் உன்னை என்னுடைய பரிசுத்தத்தினால கழுவுனேன், நான் உன்னுடைய எல்லா பாவங்களையும் உன்னுடைய எல்லா மீறுதல்களையும் உன்னுடைய எல்லா அக்கிரமங்களையும் கிருபையாய் மன இறங்கி மன்னித்தேன். உன்னை புது மனுஷனா கழுவி சுத்திகரித்து வச்சிருக்கேன். அதாவது நாயா இருந்த பன்றியா இருந்த ஒண்ணு, யாருமே மதிக்காத ஒண்ணு நான் தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், நான் அழைத்தேன், தேர்ந்தெடுத்துக் கொண்டேன், நான் கழுவுனேன், சுத்திகரித்தேன். இப்போ உன்னை என்னுடைய பிள்ளையா வச்சிருக்கேன். ஆனா உனக்கு ஒரு கற்பனை இருக்கு. என்ன கற்பனை தெரியுமா? நீ என்னை போல, நான் உங்களை அன்பு செய்ததை போல நீ மற்றவங்களை அன்பு செய். எதுக்காக இந்த ஒரு கட்டளை தாரேன்? அந்த ஒரு அன்புனால மட்டும்தான் இந்த அக்காளா ரொம்ப நல்ல அக்கா, நான் அன்னைக்கு சோர்ந்து போனேன், நான் தப்பு பண்ணிட்டு தான் போனேன், ஆனா என்னை கடுகடுன்னு பேசல, அன்பா பேசி புரிய வச்சு என் தப்பை உணர்த்தினாங்க, நான் இப்ப நல்லா இருக்கேன். அன்பு வெளிப்படுதான்னு பாருங்க, அன்பு வெளிப்படுதான்னு நீங்க பாருங்க. அதனாலதான் சீஷர்கள் என்று மற்ற ஜனங்கள் சொல்லுவாங்க, கிறிஸ்தவர்களா, இவன் கிறிஸ்தவன், இவள் கிறிஸ்தவள், இவள் கிறிஸ்தவனுடையவர். எப்படி சொல்ல முடியும்? அன்பு இருந்தால் மட்டும்தான், மற்றபடி சொல்லவே முடியாது.